நான் வந்து founder of Vedanta Senior Living. Vedanta Senior Living வந்து சீனியர்ஸுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக 2015இல் நாங்கள் சென்னையில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு முதல்ல வந்து சர்வீசஸ் கம்பெனியாக இருந்தது. அப்புறம் இப்போ நாங்களே வந்து கம்யூனிட்டிஸ்லாம் பில்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நாலு சிட்டியில் ஆப்ரேட் பண்ணுறோம். இப்போ trending, இப்போ ஆன் the டெவலப்மெண்ட்டில் வந்து இன்னொரு எட்டு ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு இந்தியாவிலே வந்து ரெண்டாவது ஃபாஸ்டஸ்ட், ஃபர்ஸ்ட் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் கம்பெனியாக நாங்கள் இருக்கோம். இன் டர்ம்ஸ் ஆஃப் சைஸ் வந்து நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் வந்து second largest company. Mr. Jayakumar is the CEO of Sameera Developers. Sameera வந்து தமிழ்நாட்டோட largest land aggregation and development company. So அவங்க கூட ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணினோம். They have land parcels in many, many places in Tamil Nadu and also in Karnataka. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அவங்க ஸ்ட்ரென்த் லேண்ட் டெவலப் பண்ணுறது, எங்களோட ஸ்ட்ரென்த் வந்து அதை கம்யூனிட்டியாக பில்ட் பண்ணி அப்புறம் அதை சீனியர் கேர் கொடுக்கறது. ஸோ ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி நாங்கள் we are trying to create multiple projects. இன்னைக்கு வந்து எம்ஓயூ சைன் பண்ணியிருக்கோம். According to MOU, we want to build minimum 1000 houses in the near future with investment of close to 500. See, இந்த இண்டஸ்ட்ரி வந்து இப்போ எல்லா சர்வேலையும் வந்து இந்த இண்டஸ்ட்ரி நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல வந்து ரொம்ப வேகமாக வளர போகிறதுன்னு சொல்றாங்க. அதனால நம்ம கவர்மெண்ட் நாங்கள் என்ன ரிக்வஸ்ட் பண்றோம்னா, இதுல கொஞ்சம் கன்செஷன்ஸ் கொடுப்போம். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கன்செஷன்ஸ், அப்புறம் கொஞ்சம் ஜிஎஸ்டி கன்செஷன்ஸ்லாம் இருந்தாங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து அவங்களோட ரிட்டையர்மெண்ட் போது வந்து வெரி லிட்டில் ரிசோர்சஸ் கொடுத்தா இருக்காங்க. அவங்க சந்தோஷமா வாழறதுக்கு வந்து every money saved will be useful for them. இந்த concessions will be very useful for the senior citizens.
இந்த ப்ராஜெக்ட்ல வந்து என்னென்ன அமினிட்டிஸ் இருக்கு?
இந்த இப்போ ஒரு project, any project senior living எடுத்தீங்கன்னா, அதுல முதல் முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து டைனிங் ஃபெசிலிட்டி இருக்கணும். செகண்ட் வந்து அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி இருக்கும். அப்புறம் அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக ஃபெசிலிட்டி இருக்கணும். இது மூணும் வந்து இது அரௌண்ட் பார்த்தீங்கன்னா வாக்கிங் ட்ராக்ஸ், ஸ்போர்ட்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணால் அதுக்குள்ள இருக்கும். ஸ்விம்மிங் பூல் இருக்கும். சில ப்ராஜெக்ட்ல வெரி குட் டைனிங் ஃபெசிலிட்டி இருக்கும். அப்புறமா ஹெல்த் கேர், வெல்னஸ் கேர் பண்ணுறதுக்காக அந்த ஹெல்த் ஃபெசிலிட்டி 24/7, 24/7 operate ஆகிட்டு இருக்கும். எல்லாமே வந்து எல்லா எல்லா அது தவிர ஒரு நல்ல நேச்சுரல் பியூட்டி இருக்கும், அந்த க்ரீனரி இருக்கும் அண்ட் ஃபுல் சர்வீசஸ் இருக்கும். இப்போ அவங்க வந்து எனி பாயிண்ட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு வந்து 24/7 வந்து ஸ்டாஃப் இருப்பாங்க. ப்ரொஃபஷனலி ட்ரைன்ட் ஸ்டாஃப் இருப்பாங்க. Whether it is F&B, whether it is service manager, whether it is health care professionals, எல்லாருமே வந்து கூட இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நிம்மதியாக இருக்கலாம். எதுவுமே வந்து கவலைப்பட வேண்டாம். எந்த சுச்சுவேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து டீம் கூட இருக்கும். அதனால வந்து they generally live happy and live peaceful.
காஞ்சிபுரத்துல லான்ச் பண்ணதா? காஞ்சிபுரத்துல லான்ச் பண்ணதா?
சென்னையில ஏதாவது பண்ற மாதிரி?
இல்லை, இதுவே காஞ்சிபுரம் நாங்கள் சொல்றோமே தவிர இது வந்து ரொம்ப திருப்பெரும்புதூர் தாண்டணும்னு இருக்கு. இன்னைக்கு சென்னை வந்து காஞ்சிபுரம் வரைக்கும் போயிடுது. ஸோ நாங்கள் வந்து ஒரு அஃபோர்டபுளாக இருக்கணும் பார்க்குறோம்னா சென்னை சிட்டிக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு லேண்ட் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக போயிடுது. இப்போ இதில் போனேன்னா நிறைய சீனியர்ஸால அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால காஞ்சிபுரம் அந்த இதில் பெங்களூர் ரோட்ல தான் இருக்கு, மெயின் ரோட்லேயே இருக்குது. அதனால ரொம்ப இன்கன்வீனியன்ஸ்லாம் யாருக்குமே இருக்காது. Almost part of Chennai.
Project cost range?
Cost வந்து சார், இந்த எங்களோட டார்கெட் வந்து ஒரு 50 லட்சத்துலேருந்து 1 கோடிக்குள்ள நல்ல ஹவுசிங் வந்து இண்டிபெண்டன்ட் ஹவுசிங் கொடுக்கணும்னு வந்து பார்க்குறோம். அந்த லேண்டோட சைஸு, வீடோட சைஸ் டிபெண்ட் பண்ணி தான் கரெக்ட் ப்ரைஸ் இருக்கும்.
சார் பேசுங்க.
சார், நீங்கள் சொல்லுங்க.
Sir, I'm Jayakumar, சமீராவோட CEO. Sameera வந்து சவுத் இந்தியாலே one of the largest land banking company.
Silence, silence, please.
எங்களுக்கு வந்து லேண்ட் பார்சல்ஸ் வந்து அக்ராஸ் தமிழ்நாடு வேரியஸ் லொக்கேஷன்ஸில் இருக்குது. இதில் இருக்கிற லொக்கேஷன் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கண்டினியூஸாக பைப் லைனில் இருக்குது. இப்போதைக்கு ஒரு 30 ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. இப்போ பண்ண போகிறதெல்லாம் வந்து இப்போ எந்தெந்த ப்ராஜெக்டில் உங்களுக்கு ஃபீசிபிலிட்டி இருக்கும், உங்களுக்கு காஸ்ட் கண்ட்ரோல் இருக்கும், காஸ்ட் ஃபேக்டர் மேட்ச் ஆகுதோ அந்தந்த ப்ராஜெக்டில் we are அவங்களுக்கு லேண்ட் அலாட் பண்ணி அந்த இடத்துல வந்து வில்லாஸ் பண்ணுறதுக்கு வேறு ஃபீசிபிலிட்டி தான் வில்லாஸ் பண்ணுற மாதிரியும், அப்பார்ட்மெண்ட் பண்ணுறதுன்னா அப்பார்ட்மெண்ட். ஏன்னா அவங்க ரேஞ்ச் வந்து ஒரு 50 லேக்ஸில் ஸ்டார்ட் பண்ணி 1 க்ரோக்கில் மேட்ச் ஆகணும். இந்த மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்க லொக்கேஷன்ஸ் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தோம்னா, இல்லை as land owners we will allot the site. அவங்க வந்து as a promoter they will construct villas இல்லை அப்பார்ட்மெண்ட் கட்டி அந்த சீனியர் லிவிங் பீப்புளுக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரி அவங்க பிளான் பண்ணுவாங்க. இதுதான் வந்து we are really happy to associate with. இவங்க வந்து அந்த பிராண்ட் வேல்யூ இருக்குது அவங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு நல்ல நேம் இருக்குது, இந்த குட்வில் இருக்குது அவங்களுக்கு. அதை யூஸ் பண்ணி எங்களுக்கும் இது ஒரு இதுவாக இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இன்னொருக்கு சீனியர் லிவிங் கம்யூனிட்டிக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்றது. இந்த கவர்மெண்ட் நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது மாதிரி கேட்டகரி பீப்புள் பண்ணும்போது அவங்க சீனியர் லிவிங்கில் பெரிய இன்கம் இருக்காது அவங்களுக்கு. அவங்க வந்து இந்த லேண்ட் பர்ச்சேஸ்க்கு ரிலீஸ் பண்ணும்போது ஸ்டாம்ப் டியூட்டி எக்ஸம்ஷன் கொடுத்தாங்கன்னா, இல்லை சம் கன்செஷன் கொடுத்தாங்கன்னா that be அட்வான்டேஜஸாக இருக்கும். அது இல்லாமல் அதே மாதிரி அஸ் சார் சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி அந்த இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு பெரிய சேவிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்குறாங்க, இவங்க ப்ரொவைட் பண்ணுறதுனாலும் அதில் ஏதாவது கன்செஷன் கொடுத்து இல்லை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்தா, அடிஷ்னல் ஃபெசிலிட்டிஸை பண்ணி கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் ஒரு அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டோட சப்போர்ட், எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் இருந்ததுன்னா இவங்க இந்த இண்டஸ்ட்ரியை க்ரோத் பண்ணுறதுக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும் சொல்லி.
சமீரா வந்து இந்த எம்ஓயு வந்து எத்தனை இயர்ஸ் சார் அக்ரிமெண்ட்?
இல்லை, அது மாதிரி லிமிடேஷன் ஒன்றும் இல்லை சார்.
Limitation prescribe பண்ணல.
நாங்கள் it's like a marriage, we want to work as long as possible.
as long as இது கம்ஃபர்ட் இருக்க வரைக்கும் will travel. அது ஒரு ப்ரிஸ்கிரைப் டைம் லிமிட்னு ஒன்றும் கிடையாது.
Thank you, thank you very much.
Thank you.
Thank you, thank you.
All your blessings and love.
Okay, let's put our hands together and cheer. இன்னொரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ல இந்த பியூட்டிஃபுல்லான journey both Sameera Group and Vedaantah Group are creating. So agreement sign பண்ணியாச்சு. Now press people நீங்க.